Sura universe நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிஞ்சு நம்ம எல்லோரும் வாக்களிச்சுட்டு நம்முடைய கடமையை செஞ்சிட்டோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து இப்போ ஆட்சி யார் அமைக்க போகிறாங்கன்றது நமக்கு தெரியாது. நரேந்திர மோடி மறுபடியும் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக வருவாரா, இல்லைன்னா காங்கிரஸ் அலையன்ஸ் வந்து இந்தியா கூட்டணி வருமா அப்படின்றது தெரியாது. கருத்து கணிப்புகள் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். கருத்து கணிப்புகள் அப்படின்போது நரேந்திர மோடி வந்து மறுபடியும் வருவார் அப்படின்ற மாதிரி பரவலாக பத்திரிகைகளில் வந்து கருத்து கணிப்புகள், அதே நேரத்தில் எதிர்பாராத சில திருப்பங்களும் உண்டாகலாம் அப்படின்ற மாதிரி பத்திரிகைகளில் வந்துக்கிட்டு இருக்குது. அது நம்ம தேர்தல் முடிவு வர்றது வரை நம்ம காத்திருப்போம். ஏன்னா தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எதை பற்றியுமே நம்ம அதை பற்றி நினைக்காம இருக்கிறது தான் நல்லது. இன்னும் இன்னும் தேர்தலெல்லாம் இன்னும் நமக்கு தானே நம்ம தானே வாக்களிச்சிருக்கோம். நம்ம இந்தியாவில் இன்னும் பல இடங்கள்ல இன்னும் வந்து தேர்தல் நடக்கலை இல்லை. அதனால் வெவ்வேறு காலகட்டத்தில் நடக்குது. அப்படி நடக்கும்போது அது இன்னும் இந்த மாதம் ஃபுல்லாக தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும். அதனால் அடுத்த மாதம் வர தேர்தல் முடிவு வரட்டும், அப்போ பார்ப்போம். இருந்தால் கூட இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ நான் வந்து அப்படியே தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து பல விஷயங்களை சிந்திப்போம்ல. அப்படி சிந்திச்சு பார்த்தது அப்படின்னு வரும்போது உதாரணத்துக்கு இப்போ ராகுல் காந்தியை பற்றி, காங்கிரஸ் கட்சியை பற்றி அப்படி ஒரு சிந்தனை அப்படின்ற ஆங்கிளில் மனசுக்குள்ள நினச்சி பார்க்கும்போது ராகுல் காந்தி எந்த அளவுக்கு அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக வந்து கடுமையாக உழைக்கிறாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். எந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களில் வந்து அவர் நீங்காத இடத்தை பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் தெரியும். அவருடைய கடுமையான உழைப்பு என்ன அப்படின்றத அந்த நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரா நடந்து போனார்ல, அதுவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வயதில் வந்து அவர் வந்து ஒரு இத்தனை மைல்களை கடந்து இத்தனை கிலோமீட்டர்கள் நடந்து அப்படின்றது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத மிகப்பெரிய சாதனை. அதுக்கு வந்து மிகப்பெரிய will power வேணும். அதாவது முதல்ல உடம்பு ஒத்துழைக்கணும், அதுக்கடுத்து மனசு ஒத்துழைக்கணும். இந்த ரெண்டு ஒத்துழைக்கிறதுனா சும்மா சாதாரண மேட்டர் கிடையாது. அது எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்தியை தவிர இந்தியாவில் யாராவது இப்படியெல்லாம் நடக்க முடியுமா அப்படின்றது நிச்சயமாக ச முடியாது அப்படின்னு கூட உறுதியாக சொல்லிடலாம் ஆக்சுவலாக. அதுக்காக வந்து மனம் திறந்து ராகுல் காந்தியை நான் பாராட்டுறேன். ராகுல் காந்தி அந்த காரியத்தை பண்ணதுக்கு காரணம் என்ன? அதாவது காங்கிரஸ் கட்சியை வந்து நாட்டு மக்கள்கிட்ட வந்து பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கணும். மக்களை வந்து காங்கிரஸ் கட்சி மீது ஒரு ஈடுபாடு உண்டாகக்கூடிய அளவுக்கு அவங்களை ஈர்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை முறையினர் மத்தியில் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து எந்த அளவுக்கு ஆழமாக பதிய வைக்க வேண்டும் அப்படின்றது இதெல்லாம் தானே காரணமாக இருக்க முடியும். சும்மா வெறுமனே சும்மா என்ன வாக்கிங் அது அது கிடையாது. கட்சியை வளர்க்கணுன்றதான், அதன் மூலம் நாட்டுக்கு பயனுள்ள எதிர்காலத்தை உண்டாக்க வேண்டும் அப்படின்றது தானே ராகுல் காந்தியினுடைய நோக்கமாக இருக்கணும். இந்த இடத்துல தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு வெல்விஷார் அப்படின்ற முறையில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அடுத்து செய்ய வேண்டியது, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, சுதந்திரம் அடையும் போது காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டியாக இருக்கும்போது இருந்த ஒரே நேஷனல் பார்ட்டி கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று தான். இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி சின்னாபின்னமாகி போய் சிதறடைஞ்சு போயிடுச்சு அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். நேஷனல் பார்ட்டி எல்லா ஸ்டேட்லையும் இருந்த கட்சி அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி தான். அப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்த போது அது காங்கிரஸ் கட்சி இல்லாமல் காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிதான். இப்போ இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி, ஜனசங்கம் இதெல்லாம் வட இந்தியாவில் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு எங்கேயுமே கிடையாது. அப்படி வச்சுக்கோங்களேன். சில மாநிலங்களில் இருந்த கட்சி, மாநில கட்சியாக சில மாநிலங்களில் அந்த கட்சி இருந்துச்சு, அவ்வளோதான். It was not a regional national party, it is not a national party. அப்போ அதுக்கு பிறகு காலப்போக்கில் அது வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சிக்கிட்டு வர்றாங்க. அது அது பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன மேட்டர்னா, இந்த நேஷனல் பார்ட்டியாக தேசிய கட்சியாக இருந்த காங்கிரஸ் வந்து அப்படியே வந்து ஒரு சிறிய கட்சி மாதிரி ஆகலாமா? உத்தரப்பிரதேஷ் மாதிரி ஒரு மாநிலம் எவ்வளோ பெரிய இந்தியாவிலேயே பிக்கஸ்ட் ஸ்டேட்டு, அவ நாடாளுமன்றமாக இருக்கட்டும் சட்டமன்றமாக இருக்கட்டும் நிறைய உறுப்பினர்களை அனுப்பி வைக்கக்கூட அந்த மாநிலத்தில், அதுவும் அது வந்து கிட்டத்தட்ட நேரு ஃபேமிலி ஃபுல்லாகவே போட்டிக்கிட்ட மாநிலம் அது, அவங்களுடைய சொந்த மாநிலம். அதில் வந்து ராஜீவ்காந்திலேருந்து இந்திரா காந்திலேருந்து சோனியா காந்திலேருந்து எல்லாருமே, ராகுல் காந்திலேருந்து எல்லாருமே நின்று வெற்றி பெற்று அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு மாநிலம். அதில் வந்து காங்கிரஸ் இவ்வளோ கேவலமாக வீக்காகி போய் மற்ற கட்சிகள்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி பிச்சை கேட்கிற லெவலில் அந்த கட்சியை வச்சுக்கலாமா? இதே மாதிரி பல மாநிலங்களில் அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத வந்து யோ யோசிக்கணும். ஒரு காலத்தில் செய்யப்பட்ட தவறுகளாக அது இருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளை வச்சு அந்த தவறுகள்லேயே வண்டி ஓட்டக்கூடாது. ராகுல் காந்தி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த கட்சி வளராமல் பல இடங்களில் வந்து ஒரு துக்கடா கட்சி மாதிரி காங்கிரஸ் ஆகி போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதாவது அந்தந்த கட்சி மாநில கட்சிகள்கிட்ட போய் கையேந்திர அளவுக்கு, மாநில கட்சிகள் போடுற பிச்சை அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு தாங்க, ஏழு சீட்டு தான், பத்து சீட்டு தான், அதுக்கு மேலே எல்லாம் கிடையாது. அதுக்கு மேலேனா நீங்கள் வேணால் தனியாக எங்கேயாவது போய் ஒரு பாதை போட்டுட்டு நீங்கள் ஏதாவது நடந்துட்டு கிடங்க, எங்கள் இதில் நாங்கள் அவ்வளோதான் தர முடியும் அப்படின்னு ஏதாவது நாய்க்கு புறைய போடுறதுன்னு இருக்குல்ல, அப்படிப்பட்ட சூழலை காங்கிரஸ் கட்சியில் உண்டாக்கலாமா? அதை திருத்த வேண்டாமா? மாற்றணும்ல. சாதாரண ரீஜனல் பார்ட்டிஸ் போய் நம்ம கெஞ்சுற லெவலில் காங்கிரஸ் கட்சியை வைக்கலாமா? அது எவ்வளோ பெரிய கட்சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து அவ்வளோ கேவலமான நிலைக்கு ஆளாக்கலாமா? அந்த கட்சியை ஒவ்வொரு மாநிலத்திலும் வளர்க்க வேண்டும். ராகுல் காந்தி இம்மீடியட்டாக செய்ய வேண்டியது, அந்தந்த மாநிலத்தில், இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டும். நமக்கு தேவை என்ன தெரியுங்களா? ஒரு பவர்ஃபுல்லான நேஷனல் பார்ட்டிஸ், நேஷனல் பார்ட்டி. இப்பவும் கூட பிஜேபி வந்து அப்படியே இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்களும் பிஜேபி பிஜேபி கொடியெல்லாம் கட்டி பறக்கலாம் கிடையாது. சில மாநிலங்கள்ல தான் பிஜேபி. அந்த சில மாநிலங்கள்னா யூபி மாதிரி ஸ்டேட்டு பெரிய ஸ்டேட்டாக இருக்குது அப்படின்றது அந்த மாதிரி சில விஷயங்கள்ல தான் தவிர இந்தியா ஃபுல்லாக அனைத்து மாநிலங்களிலும் பிஜேபி அப்படியே கொடி கட்டி பறக்கலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நத்திங். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பிஜேபியை விட பிஜேபி கூட இன்னும் சில மாநிலங்களில் ஒரு ஒரு சுண்டுவரில் கூட வைக்க முடியாத லெவல்லாம் இருக்குது. சவுத் இந்தியாவிலாம் இப்போ கேரளாலெல்லாம் அது என்ன லெவலில் இருக்குன்னு நமக்கு தெரியாதா? தமிழ்நாட்டில் என்ன லெவலில் இருக்குன்னுலாம் தெரியாதா? நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். தெலுங்கானாவில் எப்படி அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியத்தானே செய்யுது. அப்போ இதெல்லாம் யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி தான். ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சியை பலவீனம் அடைந்து இருக்கிறது. அந்த பலவீனம் அடைந்து இருப்பதற்கு காரணம் என்ன? அதை வந்து இம்மீடியட்டா அதுக்கு வந்து சக்தியை ஊட்டணும், அதை பயில்வானாக்கணும். ஒரு சொங்கி மாதிரி இருக்கக்கூடிய, சோனகிரி மாதிரி இருக்கக்கூடிய அந்த கட்சியை காத்தடிச்சு பலூன் இருக்குல்ல, காத்தடிச்சு பலூனை வந்து ஊதி பெருசாக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா, இந்த ஏற்கனவே இந்த கட்சியில வந்து பல ஆண்டுகளா முதலமைச்சராகவோ அந்த கட்சி தலைவராகவோ இருந்து இன்னைக்கு வயசாகி போய் கிளண்டு போயின்னு இருக்குல்ல, அந்த பேட்டர்ன்ல இருப்பாங்க இந்த தலைவர்கள்லாம். ஒரு காலத்தில் இவங்க இருந்திருப்பாங்க, உள்ள வரும்போது முப்பது வயசு அந்த லெவலில் வந்திருப்பாங்க, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு உள்ள நுழைஞ்சிருப்பாங்க. இவங்க நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு மேலே அந்த கட்சியில இருந்துக்கிட்டு பல முறை முதலமைச்சர்களாக இருந்துக்கிட்டு இவெல்லாம் கிளண்டு போய் எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு எண்பது வயசு ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் இவங்களை முதல்ல துரத்தி விட்டுறணும். கிழடுகன்றோம்ல, கிழவங்க கையில போய் அந்த கட்சியை வச்சுக்கிட்டு எதுக்கு எண்பது வயசுல இருக்க ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு கட்சியில எதுக்கு போய் அவங்களெல்லாம் அட்வைசர் மாதிரி வச்சுக்கிறணும், அவ்வளவுதான். அவங்கள வந்து இன்னும் அப்படியே அரசர்களை உட்கார வச்சுக்கிட்டு அப்படின்னா காங்கிரஸ் கட்சி உருப்படாம போனதுக்கு காரணமே அதுதான். எல்லா இதுலயும் அறுபது எழுபது வயசுக்கு மேல இருக்க ஆளுகளை கொண்டு போயிட்டு அந்த அந்த இடத்துல அவன் அந்த இடத்த விட்டு சேர்ல உட்கார்ந்து பதவியில இருந்தவன் அந்த இடத்த விட்டு போக மாட்டான். அவன் எப்படி போவான்? பசை போட்டு ஒட்டுனது மாதிரி அந்த இடத்த விட்டு அவன் போக மாட்டான். ஆனா கட்சி கேவலமாயிரும். முதல்ல அந்த எழுபது வயசு லெவல்ல இருக்கக்கூடிய ஆளுங்க அத்தனை பேரையும் ரிட்டையர்மெண்ட், ஏன்னா அரசாங்க இதுலயே வந்து வேலையிலேயே ஐம்பத்தெட்டு வயசு பிறகு ரிட்டையர்மெண்ட் போது பாலிடிக்ஸ்ல ரிட்டையர்மெண்ட் கிடையாதா? ஒரு குறிப்பிட்ட வயசை தாண்டினவங்க எல்லாம் அறுபத்தஞ்சு வயசை தாண்டியாச்சு அப்படின்னா அவங்களெல்லாம் அந்த முதலமைச்சர் போஸ்ட்ல எல்லாம் இந்த மாதிரி உட்கார வைக்கக்கூடாது. அதுல இருந்து விரட்டி விட்டுறணும். விரட்டி விட்டுட்டு அவங்கள வந்து வேற என்னத்தையாவது ஒரு போஸ்ட்டை போட்டு கொடு. இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருந்துச்சுன்னா கவர்னர் ஆக்கி விட்டுரு. கவர்னருக்கு தான் இந்த மாதிரி வயசான ஆளுக்கு தான் வேணும், கவர்னர் போஸ்ட்டுக்கு அனுப்பி விட்டுரு. இல்லைன்னா இந்த தேசிய லெவலில் பதவிகள்லாம் இருக்குல்ல, அதில் வச்சுக்கோங்க. மாநில லெவலில் வேண்டாம். மாநில லெவலில் இளைஞர்களை கவர வேண்டும். காங்கிரஸ் கட்சி வளரணும் அப்படின்னா இளைஞர்களை கவரணும். இன்னைக்கு பிஜேபி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா வெறும் வயசானவங்க மட்டும் கிடையாது, இளம் தலைமுறையை அவர்கள் கவர்ந்திருக்கிறார்கள். நரேந்திர மோடி கவர்ந்திருக்கிறார். இளம் தலைமுறை, யங் ஜெனரேஷன், யங் ஜெனரேஷன் ஓட்டுகளையும் கவர்ந்ததுனால தான் அவங்களுடைய ஆதரவையும் பெற்றதாதான் பெற்றதால் தான் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. அதை ராகுல் காந்தி புரிஞ்சுக்கிறணும். இன்னும் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கட்சி ஆட்சி விட்டு கீழே இறங்குச்சு காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு வர நிலைமை என்ன? சிக்ஸ்டி செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பக்கம் அறுபத்தி ஏழு அப்படிங்கும்போது அங்கே இந்த பக்கம் ஒரு முப்பத்தி மூணு வருஷம், இந்த பக்கம் வந்து இருபத்தி நாலு, இத்தனை ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி என்ன வளர்ந்துருக்கு? ஒன்றுமே இல்லை. தரை தரையில் சப்பி கிடக்கக்கூடிய ஒரு கட்சியாக கிடக்குது. அது திமுக வந்து ஏதாவது பார்த்து ஏதாவது ஈவு இறக்கப்பட்டு எனக்கு சீட்டை போட்டு கொடுத்து அதில் ஜெயிச்சாதான். திமுகவினுடைய ஓட்டு தானே முக்கால்வாசி ஓட்டு. காங்கிரஸ்க்குன்னு என்ன ஓட்டு இருக்குது தமிழ்நாட்டில்? டிஎம்கேனுடைய ஆதரவு, எம்ஜிஆர் இருந்த காலத்தில் எம்ஜிஆர் உடைய ஆதரவு, அண்ணா திமுகவினுடைய ஆதரவு. இப்படி அண்ணா திமுக ஆதரவுலையும் திமுக ஆதரவுலேயே ஒரு கட்சி பொழைச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தா போதுமா? கட்சி வளர வேண்டாமா? தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் கட்சியை வளர்க்க வேண்டாமா? இத்தனை வருஷம் அந்த கட்சியில் இருந்தவங்க எல்லாமே இந்த காங்கிரஸ் கட்சியை என்ன வளர்த்துட்டாங்க தமிழ்நாட்டில்? கட்சியை வளர்க்க முடியாது. அவங்க வளர்ந்தா போதாது, நாம வளர்ந்தா போதும், நாம எம்எல்ஏ இருந்தா போதும், நாம எம்பியா இருந்தா போதும், அது அப்படின்னு அப்படித்தான் எல்லாருமே இருந்திருக்கிறார்கள். அதனால இந்த கட்சியை யாருமே காமராஜருக்கு பிறகு இந்த கட்சியை தமிழகத்தில் யார் வளர்த்தது? யாருமே வளர்க்கவில்லை. வெறுமனே அந்தந்த ஆசனத்தில் அமர்ந்து அந்தந்த தலைவர் போஸ்ட்ல இருந்துட்டு போயிருக்காங்க, அவ்வளவுதான். தலைவர் போஸ்ட்ல இருந்து அப்படியே பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கறதும், தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கறதும், சமூக ஊடகங்களுக்கு மைக்கு முன்னாடி நின்று பேட்டி கொடுக்கறதும் இதுதான் நடந்திருக்கே தவிர கட்சியை என்ன வளர்த்துருக்காங்க? கட்சியை இளைஞர்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்களா? இளைஞர்களை அந்த கட்சியில் இணைத்திருக்கிறார்களா? இளைஞர்களின் மனதில் இடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு அந்த கட்சியை இவர்கள் அமைத்திருக்கிறார்களா? என்ன செய்திருக்கிறார்கள்? அதனால இந்தியா முழுக்கவே ராகுல் காந்தி இம்மீடியட்டா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்றா என்னன்னா, இந்த எழுபது வயசுக்கு மேல ரிட்டையர்டு கேஸ் அப்படின்னு இருக்குல்ல, அவங்களை எல்லாம் ஈவு இறக்கமே பார்க்காம துரத்தி விட்டுறணும், அவ்வளவுதான். அவன் அதுக்கு மேல கோவப்பட்டு ஆவேசம் அடைஞ்சு இந்த கட்சிக்காக நான் அந்த காலத்துல கஷ்டப்பட்டேன், உழைச்சேன், நான் தான் வளர்த்தேன் இந்த மாநிலத்துல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு நான் யாருன்னு நான் காமிக்கிறேன் அப்படின்னு, ஏய் போய் காமிப்பா, நீ யாருன்னு என்ன தனியாக கட்சி அமைக்க போறியா? போ. அவன் நீ என்ன எழுபது வயசுக்கு பிறகு என்ன கட்சி அமைச்சு நீ என்ன பெரிய க ரூல் பண்ண போறியா? ஒன்றும் நடக்க போறதே ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது பிஜேபி போய் கெஞ்சி கூத்தாடி பிச்சை எடுப்ப, போய் எடுப்போ. இப்போது உன்னை மகாராஜா மாதிரி வச்சிருக்கு, இதை விட்டு நான் சேவகனாக போறேன்ற, போ சேவகனாக போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருங்க. அவங்களால ஒன்றும் ஆக போறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த ஜெனரேஷனை கொண்டு வா. நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு அந்த லெவலில் இருக்கிறவங்கள வந்து அப்படியே தலைவராக கொண்டு வரணும். அவங்கள முதலமைச்சருக்கு தயார் பண்ணணும். அப்படி இருந்தால் தான் இளம் தலைமுறையை காங்கிரஸ் ஈர்க்க முடியும். முதலில் வயதானவர்களிடமிருந்து, ஓய்வு பெறக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய மனிதர்களிடமிருந்து காங்கிரஸை விடுதலை செய்ய வேண்டும். ராகுல் காந்தி முதன் முதலில் இப்போது இம்மீடியட்டாக செய்ய வேண்டிய காரியம் அதுதான். அந்த வயதான மனிதர்களிடமிருந்து காங்கிரஸை விடுவித்தாலே இந்தியா முழுக்க காங்கிரஸ் வளர்ந்துவிடும். நம்ம வந்து இப்போ பிஜேபியை பார்த்துட்டு காங்கிரஸ் வந்து ஒரு பவர்ஃபுல் பார்ட்டியாக இந்தியா ஃபுல்லாக இல்லாமல் இருக்குதே அப்படின்னு வரும்போது, நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போதே காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக இருந்து காங்கிரஸ் கட்சியை உயிரென நேசிக்கக்கூடிய மனிதன்.
அப்படி இருக்கக்கூடிய நான்லாம் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமையை பார்த்து என் மனசு எவ்வளவு கவலைப்படும், எவ்வளவு வருத்தப்படுவேன். என்ன இப்போ காங்கிரஸ் கட்சி இப்படி ஆகிப்போச்சு, இப்படி பரிதாபத்திற்குரிய நிலைமைக்கு காங்கிரஸ் கட்சி ஆகிப்போச்சே, வேற கட்சிகள்கிட்ட கெஞ்சி கூத்தாடி சீட்டு வாங்குற லெவலுக்கு ஆகிப்போச்சே இந்த கட்சி பல மாநிலங்களில். இப்படிப்பட்ட நிலைமை தேவையா அப்படின்னு. அதனால வந்து இப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம். அதை நம்ம ஃப்ளாஷ்பேக்கு போயிட்டு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த மேட்டர்லாம் போயிட்டு இப்போ சிந்திச்சு நோ யூஸ். இப்போ ப்ரெசன்ட் நான் சொல்கிறது, இப்போ இப்போ இந்த கட்சி வர ஆட்சிக்கு வருமா வராதான்றதெல்லாம் அதெல்லாம் அடுத்த மாதம் பார்ப்போம். அது நான் இமீடியட்டாக செய்ய வேண்டியது என்ன, ஃபியூச்சர் தானே. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் அடுத்தடுத்து தேர்தல் வந்துக்கிட்டே தானே இருக்குது. இடைத்தேர்தல் வரும், மாநில தேர்தல் வரும், சட்டமன்ற தேர்தலெல்லாம் வந்துக்கிட்டு தானே இருக்குது. ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு, அதுக்கு அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஏகப்பட்ட சட்டமன்ற தேர்தல்லாம் வரும். காங்கிரஸை வந்து அப்படியே பீக்கில் உட்கார வைக்கணும் எல்லா ஸ்டேட்லையும் இமீடியட்டாக. அப்படி உட்கார வச்சாச்சுன்னா நாடாளுமன்ற தேர்தலில் எடுத்து வந்து என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நான் சொன்னதுலேருந்து நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க ஃபியூச்சர் வந்து காங்கிரஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது. காங்கிரஸ்ன்றதெல்லாம் சும்மா இப்போ நம்ம மலையாள நாவலிஸ்ட் பால் சக்கரியா சொல்கிறது மாதிரி இந்தியாவில் காங்கிரஸ்ன்றது அப்படியெல்லாம் வந்து அது வந்து அப்படியே அந்த கட்சியை ஒதுக்கப்பட வேண்டியது அப்படி இப்படி அந்த அதெல்லாம் கிடையாது. காங்கிரஸினுடைய தேவை இந்தியாவுக்கு அவசிய தேவை. It is a must. Congress என்ற ஒரு தேசிய பார்ட்டி, அந்த பார்ட்டி கொஞ்சம் கூட பாதிப்படையக்கூடிய நிலைக்கு போகக்கூடாது. காங்கிரஸ்ன்றது ஒரு பவர்ஃபுல் பார்ட்டி, பவர்ஃபுல் பார்ட்டியாக எப்பவுமே இருக்கணும், ஈவன் தோ பிஜேபி ஆட்சியில் இருந்தால் கூட அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ரொம்ப வேண்டாம், இதுக்கு பாருங்க, துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியே சொல்றாரே, அவர் வந்து வெறித்தனமான பிஜேபி. அப்படியே பிஜேபினாலே அப்படியே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கா பிஜேபியினுடைய காலில் விழுந்து கிடப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளே தேசிய அளவில் காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி கட்டாயம் வேணும், பவர்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு பவர்ஃபுல் எதிர்கட்சி. ஏன்னா அவர் வந்து பிஜேபி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறதுனால அவர் எதிர்கட்சி தான் சொல்லுவார். ஒரு பவர்ஃபுல்லான எதிர்கட்சி கட்டாயம் தேவை. அந்த பவர்ஃபுல்லான இந்தியா முழுக்க பவர்ஃபுல்லான எதிர்கட்சின்னா அது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் வந்து பலவீனமாக இருக்கக்கூடாது, பலமாக தான் இருக்கணும், பலமான எதிர்கட்சியாக இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் பலமான ஆளுங்கட்சியாக இருக்கணும்னு சொல்லி நான் சொல்றேன். அதான் அவருக்கும் எனக்கும் வித்தியாசம். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னன்னா, ராஜீவ் ராகுல் காந்தி செய்ய வேண்டிய முதல் வேலை, அந்தந்த மாநிலங்களில் இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களையும் அப்படி எடுக்கணும். ஒவ்வொரு மாநிலமா தமிழகத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். எடுத்து இதுல வந்து கிட்டத்தட்ட இதுல தலைவர்களா அந்த மாநில தலைவர்களாம்ல, அந்தந்த மாநிலத்தினுடைய தலைவர், அந்த மாநில தலைவர்களை சும்மா இங்க தமிழ்நாட்டில் வந்து உள்ள அந்த வயசானவங்களை போட்டு அவங்களாம் இந்த கட்சி என்னங்க வளர்த்துருக்கான்? கே எஸ் அழகிரியா இருக்கட்டும், ஈவி கே எஸ் இளங்கோவனா இருக்கட்டும், தங்க பாலுவா இருக்கட்டும், திருநாவுக்கரசா இருக்கட்டும், என்ன இந்த கட்சியை வளர்த்தாங்க? யாருமே வளர்க்கல. காமராஜருக்கு பிறகு, காமராஜர் செத்து போய் எவ்வளோ இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல அவர் இறந்துட்டாரு. இத்தனை ஆண்டுகளில் காமராஜருக்கு பிறகு இந்த கட்சியை கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ஒருத்தன் கூட வளர்க்கல.
அப்படி யோசிச்சு பாருங்க கம்ப்ளீட்டாக. என்ன சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்ல போனால் ஒரு விஷயம், அந்த காங்கிரஸ்லேயே நான் கண் முன்னாடி பார்த்ததுல ஃபீல்டு ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீல்டு ஒர்க்கு மக்களை சந்திச்சு மக்களை பேசி மக்களுக்காக தன்னுடைய சொந்த பணத்தை கூட செலவிட்டு அப்படின்ற ஒரு காரியத்தை பண்ணதுன்னா ஹெச் வசந்தகுமார், கன்னியாகுமரி தொகுதி எம்பி. அவர் தான் வந்து ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு தன்னுடைய சொந்த ரூபாவை செலவழித்து தெரு தெருவாக அலைஞ்சி பீப்புளை சந்திச்சு நேரடியாக சந்திச்சு நேரடியாக பார்த்து மக்களுக்காக பல உதவிகளை செய்து பொருளாதார ரீதியாக பல காரியங்களை செய்து சொந்த பணத்தில் கூட பல விஷயங்களை செய்து மக்களை நேரடியாக சந்தித்து அந்த மக்களை நேரடியாக சந்தித்து அது அந்த சந்தித்ததுனாலேயே அவருக்கு கொரோனாவில் பாதிக்கப்பட்டு ஒரு மரணம் அடைந்து அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்திருந்தால் கூட நேரடியாக மக்களை சந்தித்தவர். அவர் பல தடவை சொல்வார், காமராஜர் எப்படி நேரடியாக மக்களை சந்திச்சு மக்களுடன் மக்கள் தலைவராக இருக்க வேண்டும், மக்களை நேரடியாக சந்தித்து ஃபீல்டு ஒர்க் அப்படின்றது. அது எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் காங்கிரஸில் வசந்தகுமாரை தவிர வேறு யாருமே கிடையாது. அது யோசிச்சு பாருங்க. இப்போ வசந்தகுமாருடைய பாதையில் வேணால் வசந்தகுமாருடைய மகன் விஜய் வசந்த் மக்களை நேரடியாக சந்தித்து, ஓகே. இதை தாண்டி வந்து கா மீதி தலைவர், இப்போ நான் சொன்ன தலைவர்கள்லாம் இருக்காங்களா, இவங்க எங்கேயாவது மக்களை சந்திச்சு நேரடியாக இவங்க மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு இந்த மேடையில் உட்காந்துட்டு பேசுறது சொற்பொழிவாற்றுறது மேட்டர் தான் நடந்துகிட்டு இருந்திருக்குமே தவிர இல்லாட்டி பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்துருப்பாங்க அங்கங்கே. இதை தவிர எங்கேயாவது நீங்கள் ரோட்டில் வீட்டில் நடந்து தெருவில் நடந்து அப்படியே குடிசைகள் எல்லாம் இருந்து மக்களை போய் சந்திச்சு பேசி இப்படின்ற ஒரு மேட்டரை எங்கேயாவது நீங்கள் காமிங்க. இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் இத்தனை ஆண்டுகளில் யாராவது அப்படி பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. தமிழகத்தில் இதே காரியம் தான் எல்லா மாநிலத்திலும் நடந்திருக்கும். அந்த எல்லா மாநிலத்திலும் இப்படி மக்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பே கிடையாது. இவங்க சும்மா அந்த ஆசனத்தில் உட்காந்துக்கிட்டு இவங்க தலைவர்களாக இருந்தாங்க, இவங்க தமிழ் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களா ஆனாங்க. எப்படிங்க கட்சி வளரும்? மக்கள்கிட்ட நேரடியாக தொடர்பே இல்லாமல் மக்களுக்கும் இவங்களுக்கும் சந்திப்பே இல்லைன்னா எப்படி அந்த கட்சி வளரும்? இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் காமராஜரை மனதில் உயர்ந்த இடத்தில் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு காரணம் என்ன? காமராஜர் மக்களுடன் நேரடியாக பழகி மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்து காரியங்களையும் செய்து அவர் மக்கள் தலைவராக, people's leader, the leader of common mass அப்படி இருந்ததுனால தானே. அப்படி இருந்தால் தாங்க தலைவராக முடியும், அப்படி இருந்தால் தாங்க மக்களுடைய உள்ளங்களில் வாழ முடியும். காங்கிரஸ்ல அப்படி இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது அப்படிப்பட்ட தலைவர்கள் இருக்கிறார்களா? யோசிச்சு பாருங்க. இப்போ கேரளத்தை வச்சுங்க. கேரளத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நீங்கள் கேரளத்துக்கு போங்க, கேரளத்துக்கு போனீங்க அப்படின்னா அப்படி ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய இஎம்எஸ் நம்பூதிரிப்பாட், அச்சுத மேனன், இவங்களுக்கெல்லாம் கா கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு எந்த அளவுக்கு பேரு புகழ் மதிப்பு மரியாதை கேரள மக்கள் மத்தியில் இருக்கிறதோ அப்படிப்பட்ட மதிப்பு மரியாதை இப்போதும் ஏ கே ஆண்டனி, உம்மன் சாண்டி இவங்க ரெண்டு பேருக்கும் உண்டு. உம்மன் சாண்டிக்கும் ஏ கே ஆண்டனிக்கும் ஏன் அந்த பேர்? அவங்க மக்கள் தலைவராக அவர்கள் இருந்ததால் அவர்கள் கேரளத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்த்தார்கள். அதான் அதனால தான் காங்கிரஸ் கட்சி இப்போவும் ரூலிங் பார்ட்டி is L D F வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இப்போ கூட கருத்து கணிப்பு வந்து எது அதிகமாக வருதுன்னு இருக்கு, காங்கிரஸ் கட்சி தானே. ராகுல் காந்தி வயநாடு தொகுதி எம்பியாக ராகுல் காந்தி இருக்கார்ல, இப்போவும் காங்கிரஸ் கட்சி தான் இந்த தேர்தலில் கூட வரப்போகுதுன்னு சொல்லி கருத்து கணிப்பு உள்ள வந்துகிட்டு இருக்கே.
ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் காங்கிரஸ் எப்படி எப்படி அரசர் மாதிரி எப்படி நிற்கிது? காரணம் இப்போ ஏகன் சன்னி, உம்மன் சாண்டி இந்த மாதிரி அருமையான மனிதர்கள் அந்த கட்சியை வளர்த்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. நமக்கு தேவை வந்து இந்தியா முழுக்க ராகுல் காந்தி உடனடியாக இளம் தலைமுறையைச் சேர்ந்த மனிதர்களை முப்பது வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள அந்த ரேஞ்ச், அரௌண்ட் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்களை தேர்ட்டியிலேருந்து ஆரம்பிக்கலாம். இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுல இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு அரௌண்ட் தேர்ட்டி அப்படிங்க, ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வரட்டுமே. ஏன்னா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கட்சியினுடைய தலைவராக்கி அந்த கட்சியை வளர்க்கணும். அவன் முப்பது வயசுல ஆரம்பிச்சான்னா அவர் அடுத்த தேர்தல் தேர்தலாம் வரும்போது முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தாறு வயசு ஆயிரும். முப்பத்தஞ்சு வயசுல பிறந்தாருன்னா நாற்பது வயசு ஆயிரும். அது நாற்பது வயசுனும் போதே ஒரு வெரி குட் ஏஜ் தானே. அதுக்கு மேலே என்ன வேண்டியது இருக்குது? எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அருமையாக இருக்கும், ஏகப்பட்ட வாழ்க்கை அனுபவங்கள்லாம் கிடைச்சிரும், அது மெச்சூரிட்டியெல்லாம் இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட இளைஞர்களை அந்த கட்சியில் ஏற்கனவே உறுப்பினராக இருப்பாங்க. அந்த காங்கிரசினுடைய கொள்கைகள் இருக்குல்ல, அதனால் ஈர்க்கப்பட்டு அந்த கட்சியில் இருந்து அப்படியே அந்த காங்கிரசினுடைய ரத்தம் வந்து அவன் ரத்தத்தில் ஓடி ஓடிட்டு தான் இருக்கும் அந்த பிளட்ல. அதனால் அது ஒரு மேட்டர் கிடையாது, அவன் ஏற்கனவே காங்கிரஸ்காரன் தான். அதனால் அப்படிப்பட்ட இளைஞர்களை உயர்ந்த இடத்தில் அமர வைத்து கட்சியை எல்லா மாநிலங்களிலும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும், தமிழகத்திலிருந்து ஆரம்பித்து காஷ்மீர் வர கட்சியை வளர்க்கணும். சின்ன சின்ன இதுல எல்லாம் கூட யூனியன் பிரதேசம்ன்றோம்ல, பாண்டிச்சேரி மாதிரி, மாஹி மாதிரி யூனியன் பிரதேசத்துல டெல்லி, டெல்லியில ரூல் பண்ண இதுதானே. டெல்லியில் இன்னைக்கு காங்கிரஸினுடைய நிலைமை என்ன? ஜீரோ. அப்படியா இருக்கிறது. ஒரு கட்சியை போய் ஆட்சி செய்த ஒரு கட்சியை போய் டெல்லியை ரூல் பண்ணி டெல்லியை ஆட்சியில் டெல்லியில் முதலமைச்சராக இருந்த கட்சி இல்லையா அது? ஆட்சி கட்டிலில் இருந்த கட்சி வந்து இன்னைக்கு கேவலமான நிலைமையில் ஒண்ணுமே இல்லாம பூஜ்ஜியமாவா இருக்கிறது. சொல்றதுக்கே கேவலமா இல்லை? அதனால ராகுல் காந்தி இமீடியட்டா சும்மா பாத யாத்திரை போகிறது மட்டும் கிடையாது, நாலாயிரம் கிலோமீட்டர் நடக்கிறது மட்டும் கிடையாது, அப்படி போகிற வழியில் வந்து குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது அப்படி இப்படின்றதுல, ஏதாவது இனிப்பு கடையில் போயிட்டு இனிப்பு வாங்கிட்டு வந்து ஸ்வீட் பாக்ஸை கொடுக்குறதுன்றதில்ல, இதையெல்லாம் தாண்டி ராகுல் காந்தி நான் விரும்பக்கூடிய அருமையான தலைவர், அனைத்து தகுதிகளும் கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த தலைவர், இந்தியாவின் எதிர்காலத்திற்கு பொருத்தமான தலைவர், அப்படியெல்லாம் மனசுக்குள்ள நான் நினைக்கக்கூடிய நான் பல விஷயங்களையும் சிந்திக்கக்கூடிய மனிதர் அப்படின்ற இதை வச்சு சொல்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் உடனடியாக இளம் தலைமுறையை சேர்ந்தவர்களிடம் கட்சியை ஒப்படைத்து அவர்களை தலைவர்களாக ஆக்க வேண்டும். இளைஞர்களை ஈர்க்க வேண்டும், இளம் பெண்களை ஈர்க்க வேண்டும், யங் ஜெனரேஷனை காங்கிரஸ் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த காரியத்தை எல்லாம் உடனடியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் இமீடியட்டாக வந்து பல மாநிலங்களில் வந்து சட்டமன்ற தேர்தல்லாம் வரும். அந்த தேர்தலிலேயே காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெறும் என்பதை உறுதியாக என்னால் கூற முடியும். அதனால வந்து படிப்படியா இதுக்கு வந்து அப்படியே ஐந்து ஆண்டுகள்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இம்மீடியட்டாகவே நம்ம இப்போ ஆரம்பிச்சோம்னா ஆறு மாசத்துலேயே ரிசல்ட் வந்துருங்க. அதுக்கு ஆறு மாசத்துலேயே குட் வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். அதனால அது பெரிய பிரச்சனைலாம் இல்லை. இப்போ ஒரு காரியத்தை பண்ண என்ன, தேர்தல் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறான், ரெண்டு வாரத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு ரெண்டு வாரம் கழிச்சு தேர்தல் வராது இல்லையா? அந்த ரெண்டு வாரத்துக்குள்ள பிரச்சாரம் பண்ணிடுவாங்க இல்லை, பிரச்சாரம் பண்ணி இந்தியா ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறாங்களே, பிரச்சாரம் பண்ணி அந்த கட்சியை கொண்டு போய் சேர்த்துறாங்கல்ல. அப்படி ரெண்டு வாரத்துக்குள்ள ஒரு பொது தேர்தலுக்காக வந்து பிரச்சாரமே ரெண்டு வாரத்துக்குள்ள முடிச்சு சரி பண்ணி ஒரு கட்சியை ஆட்சி கட்டியில் அமர வைக்க முடிகிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு ஆறு மாசத்துல ஒரு கட்சியை வந்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்ய வைக்க முடியாதா? கட்டாயம் முடியுமே. மக்களை வந்து ஈர்க்கிறதுக்கு என்ன பெரிய இது வேண்டி இருக்கு? சில காரியங்களை பண்ணோம்னா இம்மிடியட்டாவே ஈர்த்துடலாம். அதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. ஒரே ஒரு வாரத்துல ஈர்த்துட முடியும் மக்களுடைய உள்ளங்களை எல்லாம் நம்ம நம்மை நோக்கி. அப்படிப்பட்ட செயல்களில் உடனடியாக ராகுல் காந்தி கவனம் செலுத்த வேண்டும். அப்படி செஞ்சு அனைத்து மாநிலங்களிலும் வயதான மனிதர்களை ஒதுக்கிவிட்டு இளம் தலைமுறையைச் சேர்ந்த இளைஞர்களிடம் கட்சியை ஒப்படைத்து அவர்களை உயர்ந்த பதவிகளில் அமர வைத்து அப்படிப்பட்ட காரியத்தை ராகுல் காந்தி உடனடியாக செய்தார் என்றால் இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சி பலமான கட்சியாக வளரும். இந்தியாவின் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகின்ற மிகப்பெரிய சக்தியாக காங்கிரஸ் இருக்கும். மீண்டும் காங்கிரஸ் உயர்ந்த இடத்தில் அமர்ந்து அனைவரையும் அண்ணாந்து பார்க்க வைக்கும். அப்படிப்பட்ட காரியத்தை ராகுல் காந்தி உடனடியாக செய்ய வேண்டும் என்பதை நான் என் உறுதியான குரலில் இங்கு கூறுகிறேன்.